இது ஒரு கற்பனை, கற்பனை பண்ணிக்கலாம் அப்படியே. நம்ம மகாத்மா காந்தி நம்ம மகாத்மா காந்தி அந்த வட்ட வட்ட கிளாஸ் வச்ச கண்ணாடிக்கு பதிலாக கூலிங் கிளாஸ். அவருக்கு வந்து கோட் சூட்டு, டை கட்டி, ஷூ போட்டு நல்லா பந்தாவாக வாழ்கிற ஒரு மகாத்மா மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அந்த மாதிரி ஒரு காந்தி இருந்திருந்தால் இன்றைக்கி உலகம் வந்து தேசத்தந்தை மகாத்மான்னு சொல்லியிருக்குமா? இல்லை இப்படி ஒரு இடுப்பில் ஒரு வேஷ்டியும் தோளில் ஒரு துண்டும் ஒரு வட்ட வட்ட கண்ணாடியும் போட்டுக்கிட்டு தடி ஊனிகிட்டு இருக்கிற ஒரு மனிதரை தான் மகாத்மான்னு கொண்டாடி இருக்குமா? அப்போ வந்து எளிமையாக வாழ்கிறவங்க எல்லாம் எளிமையாக வாழ்கிறவங்க மட்டும்தான் கொண்டாடப்பட்டிருக்கிறாங்க. எவ்வளவு எவ்வளவு பெரிய பெரிய ஆளுங்க கூட ரொம்ப எளிமையாக மகாத்மா அளவுக்கு வாழ முடியாது. அவர் சாப்பாட்டிலேருந்து போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து பழகிற மக்கள்கிட்டேருந்து எல்லா விஷயத்துலையும் அவர் ரொம்ப எளிமையை கடைபிடிச்சார். இன்றைக்கி இன்றைக்கி மகாத்மாவை நினச்சி பாருங்கள். ஒரு பெரிய ரொம்ப பெரிய பங்களா டைப் வீடு அன்றைக்கி வந்து இங்கிலாந்துக்காரர் வந்து எவ்வளோ கேட்டிருந்தாலும் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ தான் லிமிட்லாம் கிடையாது, அவ்வளோ கேட்டிருந்தாலும் கொடுத்துருப்பாங்க. நல்லா பந்தாவாக வந்திருக்கலாம். அவருடைய வம்சம் நூறு வம்சத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை அவர் வேண்டான்னு சொல்லிவிட்டு என் மக்கள் இப்படி தான் இருக்கிறாங்க, நான் அவங்கள மாதிரியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் பாருங்க. என்ன ஒரு எளிமை, என்ன ஒரு எளிமை. ஒரு ஒரு இங்கிலாந்துக்காரர் வந்து ரயிலில் வரும்போது வந்து எட்டி உதச்சி கீழே தள்ளிட்டார் மகாத்மாவை. அப்போ கோட் சூட் போட்டுட்டு அப்போ தான் பாரிஸ்டர் பட்டம் வாங்கிட்டு புதுசில் அப்போ வந்து உன் மக்களே இப்படி தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி கேவலமாக பேசி எட்டி உதச்சி கீழே தள்ளிட்டார். ஆனால் அன்னைக்கு மகாத்மா வந்து உன்னை நான் பழி வாங்குவேன்னு நினைக்கல, என் மக்கள் இப்படி இருக்கும்போது நான் ஏன் கோட் சூட் போட்டுக்கணும், நானும் அப்படியே இருக்கிறேன்னு சொல்லிட்டு மாறினார் மகாத்மா. நாம் எத்தனை பேர் அப்படி மாறி இருக்கிறோம்? நம்ம மக்களுக்காக, நம்ம உடன்பிறப்புக்காக, நம்ம ஊர் மக்களுக்காக எதுக்காவது எதையாவது ஒன்று ஒரு சின்னது சாதாரண ரொம்ப ரொம்ப சாதாரணமாக ஏதாவது செய்கிறோமா? ஆனால் எங்கள் ஊர் சரியில்லை, எங்கள் ஊர் அரசியல்வாதிங்க சரியில்லை, எங்கள் நாட்டு அரசியல்வாதிங்க சரியில்லை, அவங்க சரியாக இருந்தால் நாங்கள் நல்லா இருந்திருப்போம், எங்கள் ஊர் எம்எல்ஏ சரியில்லை, எங்கள் முதலமைச்சர் சரியில்லை, எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் அம்மா சரியில்லை, எங்கள் சொத்து சரியில்லை, நான் பார்க்குற வேலை சரியில்லை, எத்தனை சரியில்லை சொல்கிறோம். ஆனால் மகாத்மா அப்படி இல்லை. அவர்கிட்ட என்ன இருந்துச்சோ அதையே வச்சு போராடி அவருடைய படிப்பையே மூலதனமாக வச்சு அவங்க அவர் க கற்றுக்கிட்ட அந்த பாரிஸ்டர் பட்டம், வக்கீல் படிப்பு, அதை மட்டுமே வச்சு அதையே மூலதனமாக வச்சு இங்கிலாந்துக்காரனையே ஜெயிச்சு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. இன்றைக்கி நாமெல்லாம் அப்படி இல்லை. எது எதெல்லாம் நமக்கு சரியில்லையோ அதையெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு தனியாக எழுதி வச்சுருக்குறோம். அப்படியே மூளைக்குள்ளே வந்து தனியாக அதை பதிவு பதிவு பண்ணி வச்சுக்கிட்டோம். எங்கேயாவது மிஸ் ஆகிடக்கூடாதுல்ல. இந்த மூக்குத்தி அம்மன் படத்தில் வந்து எல்லாரும் ஒன்றா சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து அப்படியே பதிவு பண்ணி வச்சுருக்குறோம் என்னென்ன சரியில்லை அப்படிங்கிறது மட்டும். என்னென்ன சரியாக இருக்குதுன்னு என்றைக்குமே நம்ம யோசிக்கிறது இல்லை. நம்ம கண்ணு சரியாக இருக்குது, கை கால்கள் சரியாக இருக்குது, வாகனம் இல்லை, எனக்கு கார் இல்லைன்னு சொல்கிறோமே, நமக்கு கால் இருக்குது, வாகனம் எதுக்கு? நடந்து எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம், எந்த பஸ்ஸில் வேணாலும் ஏறிக்கலாம், ரிக்ஷாவில் ஏறிக்கலாம், ஆட்டோவில் ஏறிக்கலாம், காரில் ஏறிக்கலாம், பஸ்ஸில் ஏறிக்கலாம், எதில் ரயிலில் வேணாலும் போகலாம். நமக்கு கால் கடவுள் கொடுத்துருக்குறாரு. எத்தனை எத்தனை பேர் எனக்கு கால் இருக்குது, கை இருக்குது, கண் இருக்குது, எல்லாமே கடவுள் கொடுத்துருக்குறாரு. அப்பா அம்மா இருக்கிறாங்க, சொந்த பந்தம் இருக்குது. என்னைக்காவது நினைக்கிறோமா? எதுவுமே நினைக்க மாட்டோம். அதனால் மகாத்மா மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிறந்த நாள்லையும் அவர் செத்த நாளையும் ஒயின் ஷாப்புக்கு லீவ் லீவ் விட்றாங்க. அதனால் முதல் நாளே வந்து வாங்கி வச்சுக்கலான்னு சினிமா படத்தில் முதல் கொண்டு வந்துருச்சு, டிவி சீரியல்லாம் வந்துருச்சு. அது மாதிரி வந்து முதல் நாள் போய் வாங்கி வச்சுக்கிறத விட்டுட்டு ஒரு கொஞ்சமாக மகாத்மாவாக வந்து வாழ்ந்து பார்க்கலாமே, கொஞ்சமாக ரொம்ப கம்மியாக மகாத்மாவாக வாழ்ந்து பார்க்கலாமே, வாழ்ந்து தான் பார்ப்போமே. ஆனால் அது முடியாது. வாழ்ந்து பாருங்கள். எளிமையாக சாப்பிட்டு எளிமையாக ட்ரெஸ் பண்ணி எளிமையாக பேசுனீங்க அப்படின்னா இந்த என்னவோ மென்டல் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்லேயே உங்களை ஒதுக்கி வச்சுருவாங்க. அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. எதை வேணாலும் ஒத்துக்குவாங்க. மகாத்மா மாதிரி நான் வாழ்கிறேன்னு சொன்னீங்க அப்படின்னா ரைட் லைட்டு இது வந்து கீழ்ப்பாக்கம் தான் அப்படிங்கிற அளவுக்கு புருஷனாக இருந்தால் பொண்டாட்டியும், பொண்டாட்டியாக இருந்தால் புருஷனும், அப்பா இருந்தால் மகன், மகனாக இருந்தால் அப்பா. எந்த பிள்ளைங்க இன்றைக்கி எளிமையாக வாழ்கிறத எந்த அப்பா அம்மா விரும்புகிறாங்க? இல்லை. எல்லாமே இல்லாத மந்த ஏசவமாவது இலவசமாக என் ஏசவமான்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். இரவல், தமிழில் இரவல்னு நினைக்கிறேன், நாங்களாம் ஏசோன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியாவது வாங்கி நகையை போட்டுக்கிட்டு நானும் நகையை போட்டுட்ருக்கிறேன் அப்படின்னு காட்டினாதான் எங் எங்கள் ஊர் மக்களுக்கெல்லாம் நிம்மதியாக இருக்கும். எல்லாருமே அப்படித்தான், எல்லா ஊர் மக்களும் அப்படித்தான். யாரும் சினிமாவிலேயே அதெல்லாம் எடுத்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் எளிமையாக நாமளும் இருக்கோம். நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை மட்டும் வச்சு வாழ்ந்து பார்க்கலாம். யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாங்க, ஒருத்தருமே மதிக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை மட்டும் வச்சு வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சம்பளம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா கூட ஒரு இருபதாயிரரூவா சேர்த்து சொன்னீங்கன்னா மதிப்பாங்க. உங்கள் சம்பளத்தை மட்டும் சொன்னீங்கன்னா மதிக்க மாட்டாங்க. அப்படி தான் இன்றைக்கி உலகமே இருக்குது. பந்தாவையும் பகட்டையும் பயங்கரமான விரும்புகிற ஒரு உலகம் இன்றைக்கி வந்து இருக்குது. ஆனால் மகாத்மாவை தான் தேசத்தந்தைன்னு இதே உல இதே மக்கள் தான் கொண்டாடுறாங்க. அப்போ எப்படி வாழ்கிறதுனே புரிய மாட்டேங்குது. சொந்த பந்தம் ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் மத்தியில் பந்தாவாக வாழ்ந்தால் மட்டும்தான் அவங்க கொண்டாடுறாங்க. அப்படி வாழ்கிறதா இல்லை இப்படியே இப்படி வாழாமல் அவர் ஒருத்தர் எளிமையாக வாழ்ந்து தேசத்தந்தைன்னு ஆயிட்டார், அவர் மாதிரி வாழ்கிறதா? ரொம்ப குழப்பறேன்னு நினைக்கிறேன். ஆஃப் பண்ணிடுறேன்.